வணக்கம் நண்பர்களே, இன்று நாம உலக புகழ்பெற்ற திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலின் பிரசாதமான அந்த சுவையான திருப்பதி லட்டுவின் ரகசியம் பற்றி தெரிந்து கொள்வோம். ஏன் இந்த லட்டு இவ்வளவு சிறப்பானது? ஏன் உலகம் முழுக்க இருந்து மக்கள் இதற்காக ஏங்குகிறார்கள்? வாங்க பார்க்கலாம். திருப்பதி லட்டு உலகில் எந்த இனிப்பையும் விட அதிகம் புகழ்பெற்றது. இந்த லட்டு முதன் முதலில் ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சாம் ஆண்டு மதவ ஆசாரியார் என்பவரால் தயாரிக்கப்பட்டது. அந்த நாளிலிருந்து இன்று வரை இந்த லட்டு கோவிலின் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் திருப்பதி லட்டுக்கு இந்திய அரசாங்கம் ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் டேக் கொடுத்தது. அதனால் இந்த லட்டு உலகம் முழுக்க திருப்பதி லட்டு என்ற பெயரில் தான் அறியப்படும். வேறு யாரும் அதே பெயரில் விற்க முடியாது. லட்டுவின் தயாரிப்பு ரகசியம். இப்போ ரகசியம்தான் முக்கியம். திருப்பதி லட்டு சாதாரணமாக செய்யப்படுவதில்லை. இதை தயாரிக்க தனியான பொட்டு கிச்சன் கோவில் வளாகத்துக்குள் இருக்கிறது. அந்த இடத்துக்கு யாரும் எளிதில் செல்ல முடியாது. அங்கே ஆறுநூறுக்கும் மேற்பட்ட வேலைக்காரர்கள் தினமும் ஆயிரக்கணக்கான லட்டுகளை தயாரிக்கிறார்கள். லட்டுவில் பயன்படுத்தும் பொருட்கள்: உளுத்தம் பருப்பு, கடலை மாவு, உலர்ந்த திராட்சை, ஏலக்காய், நெய், சர்க்கரை எல்லாம் மிகுந்த சுத்தத்துடன் தரமாக தேர்வு செய்யப்படுகிறது. ஒரு நாளில் சுமார் மூணு லட்சம் முதல் நாலு லட்சம் லட்டுக்கள் தயாரிக்கப்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? லட்டுவின் ஆன்மீக ரகசியம். ஆனா இன்னொரு ரகசியம் இருக்கு. இந்த லட்டுக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் தாமே திவ்ய அனுகிரகம் அருளுகிறார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். அதனால் தான் அந்த லட்டு சுவை, மனம், தரம் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும். யாரும் வீட்டில் அதே ரெசிபி பண்ணினாலும் கோவில் லட்டு மாதிரி ஆகாது என்பதே உண்மை. லட்டு விநியோகம். திருப்பதி லட்டு உலகின் மிகப்பெரிய பிரசாதங்களில் ஒன்றாகும். தினமும் கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு லட்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கோவிலின் வருமானத்திலும் இந்த லட்டு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஒரு ஆண்டில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் லட்டு மூலமாக மட்டுமே கிடைக்கிறது. சுவாரஸ்ய தகவல்கள். திருப்பதி லட்டின் விலை மிகவும் குறைவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காரணம், அது வெறும் வணிகம் மட்டும் இல்லை, பக்தர்களுக்கான அருள். லட்டு செய்யும் இடத்தில் பக்தர்களின் பெயரில் சேவை செய்யும் வகையில் மட்டுமே மக்கள் வேலை செய்வார்கள். லட்டு பிரசாதம் வாங்கினாலே அது குடும்பத்துக்கு நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. அப்படி என்றால் நண்பர்களே, திருப்பதி லட்டுவின் ரகசியம் வெறும் ரெசிபி மட்டும் இல்லை, அது பக்தி, ஆன்மீகம், அன்பு, அருள் எல்லாம் கலந்த தெய்வீக சுவை. நீங்கள் ஒரு நாள் திருப்பதி சென்று அந்த லட்டை சுவைத்திருக்கிறீர்களா? சுவைத்திருந்தால் உங்க அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் சுவாரஸ்யமான ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெய் கோவிந்தா.